அன்புள்ள காதலிக்கு. மை தீர்ந்து விட்டதால் உதறி எழுதவில்லை, நீ உதறியதால் எழுதுகிறேன். மை தீர்ந்து விட்டதால் உதறி எழுதவில்லை, நீ உதறியதால் எழுதுகிறேன். நீ கொடுத்த பிரிவும் நீ கொடுத்த வலியும் வளர்பிறையில் தான். நீ கொடுத்த பிரிவும் நீ கொடுத்த வலியும் வளர்பிறையில் தான். அதனால் தான் வளர்கின்றதோ என் காதல் கவிதைகளும். விட்டு இடம் விட்டு எழுதவில்லை, நீ விட்ட இடத்திலிருந்து எழுதுகின்றேன்.
கவிதை.
விட்டு இடம் விட்டு எழுதவில்லை, நீ விட்ட இடத்திலிருந்து எழுதுகின்றேன். அடித்து திருத்தி எழுதவில்லை, நீ அடித்த வலியால் திருந்தி எழுதுகின்றேன்.
கேட்டு திருத்துங்கடா.
நீ முற்றுப்புள்ளியிட்டு முடித்து விட்டாய், நான் தொடர் புள்ளியாக்கி தொடர்கின்றேன்.
எத்த கன்ஃபார்ம் அப்ப உனக்கு.
நீ வீட்டு வைஃப் கன்ஃபார்ம் தான் சரி. நீ முற்றுப்புள்ளியிட்டு முடித்து விட்டாய், நான் தொடர் புள்ளியாக்கி தொடர்கின்றேன். என் தாள்கள் மதிப்பெண்ணிற்காகவோ என் மேல்முறையீட்டு கூட்டலுக்காகவோ காத்திருக்கவில்லை. என் தாள்கள் மதிப்பெண்ணிற்காகவோ என் மேல்முறையீட்டு கூட்டலுக்காகவோ காத்திருக்கவில்லை. நீ காத்திருக்கா காரணத்தால் காத்திருக்கு. உனக்கான காதல் நினைவுத்தூண் சுற்றுப்புறத்தை பாதிக்காது. உனக்கான காதல் நினைவுத்தூண் சுற்றுப்புறத்தை பாதிக்காது, என் இதயப்புறத்தை மட்டுமே பாதிக்கும். நன்றி.